நான் வேலையால் வந்து அவரை பற்றி வெளிக்கிட்டு அவர் இப்போ நேரமாச்சு. வீட்டில் கேட்டாங்க, என்ன ஒரு புத்தகம் வெளியிடணும், யார் வாசிக்கிறாங்க யார் வேண்டுறாங்கன்னு தெரியாத ஒவ்வொரு கிழமையும் போய் கொண்டிருக்கிறார். அது வீட்டில் இந்த புத்தகங்களை பார்த்து அலுப்பாக இருக்கலாம். ஆனால் என்னென்றால் பொதுவாக தமிழ் சமூகத்தில் இந்த புத்தகங்கள் எழுதுறவங்களை பற்றிய பெரிய மதிப்பு அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு விளங்கியது இந்த புத்தகம்தான் இந்த உலகை செய்ததென்று தெரியாது. ஒரே ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதினார், அந்த தாடிக்காரன் இந்த உலகத்தை புரட்டி போட்டது. பிள்ளை பிறந்த போது தொட்டில் வேண்ட காசு இல்லை, பிள்ளை இறந்த பொழுது சவப்பெட்டி வேண்ட காசு இல்லை. அந்த மூலதனம் என்ற புத்தகம் இந்த உலகத்தை புரட்டி போட்டது. புத்தகத்தினுடைய அந்த இன்றைக்கு இருக்கிற இந்த மானுட சம்பந்தம், இந்த சமயங்கள் இதெல்லாம் அந்த புத்தகங்களால் தான் கட்டப்பட்டது. அது இல்லாட்ட மனிதர்கள் இல்லை. எனக்கு கிறிஸ்தவத்தோட நல்ல தொடர்பு இருக்குது. அது புத்தகமாக தொகுக்கப்பட்ட பிறகுதான் அந்த கிறிஸ்தவம் ஒன்று ஒன்று உருவாகுது. உதாரணத்துக்கு நான் சொல்வேன் என்று சொன்னால், இப்போ கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பீட்டர் என்று சொல்லுவாங்க, அவர் ஒரு பட்டம். ஆனால் அதை கட்டி எழுப்பினது என்றது போல் என்று ஒருவர். அவர் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார். எழுதி எழுதி தொகுத்து அந்த தன்னோட சமயத்தை வளர்க்கிறார். என்ன குர்ஆனாக இருக்கலாம், பைபிளாக இருக்கலாம், பகவத்கீதையாக இருக்கலாம், இவையெல்லாம் புத்தகங்கள் உருவாக்கி இந்த உலகத்தை மனுஷனை உருவாக்கின, அது பிழையாகவோ சரியாகவோ உருவாக்கினார். இன்றைக்கு தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் எங்களுடைய சங்க இலக்கியமும் தொல்காப்பியம் இல்லாட்டா இப்போ 100 வருஷத்துக்கு முதல் தோன்றின சமூகம் தமிழீழம் கேட்டபிறகு தான் தமிழ் தோன்றுன்னு சொல்ல முடியாது. இவருடைய அந்த புத்தகங்கள் மிக வலுவான ஒரு சாட்சி. எழுத்தாளன் என்பவன் ஒரு மிக மகத்தான மனிதன். அந்த வகையில் அந்த இளங்கோவில் எனக்கு மிகப்பெரிய பெரிய இளங்கோவை நான் ஒரு 30 வருஷத்துக்கு முதல் பார்த்துருப்பேன். அப்பொழுது நான் டொரண்டோ யூனிவர்சிட்டியில் புத்தக கண்காட்சியை செய்தேன். அவ அந்த நேரத்தில் இளங்கோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்கிறான். என்னப்பா 30 வருஷத்துக்கு முதல் பார்த்தது மாதிரி தான். அப்போ ஒரு பேக்கை அப்படி கொழுவி கொண்டு பள்ளிக்கூடத்தால் வருவேன். வந்து இப்படி இப்போத்தே போல தான் எங்களோட ஒரு கொழுவல் கதையை போட்டுட்டு தான் போவோம். ஏன்னா எனக்கு பெரிய ஆச்சரியம், இந்த சின்ன பிள்ளைங்க இவ்வளோ வாசிக்கிறான், எல்லா புத்தகத்தையும் பார்த்துட்டு இன்னார் இன்னார்ட்ட புத்தகம் இல்லை என்று சொல்லுவான்.
அந்த அன்றைக்கு தொடங்கின அந்த பாசமும் நேசமும் இன்று வரை தொடர்ந்து. அதுக்காக அடிக்கடி நான் கூட சந்தித்தது சென்னையில் தான். இங்கே அவனுக்கு பிடிச்ச ஃபோன் எடுக்க மாட்டான். அந்த வா தேநீர் குடிப்போம்னு கேட்டாலும் அவன் நாளண்டைக்கு சந்திப்போம் என்னுவான். உண்மையிலே இளங்கோ எனக்கு மிக ஏனென்று சொன்னால் அவனுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. அது சாதாரண ஆட்களுக்கு இல்லை. ஏன்னா நான் இந்தியாவுக்கு போய் வரேன்னா அவரும் ஒரு சஞ்சிகை செய்கிறேன்னா எழுத்தாளர்கள் தொடர்பு அங்கே சொல்லுவாங்க, உங்களுடைய ஆக்கள் இருக்கிறார் தொடர்ந்து எழுதி இலக்கியம் எழுதி கொண்டிருக்கிறார் இளங்கோ ஒரு ஆள் தானே. புலம்பெயர்ந்தில் என்ன நடந்து கொண்டிருக்கு, இளங்கோ ஒரு ஆள் தான் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அதை விட காலத்தில் ஒரு கதை வரைக்கும் இன்னொரு நண்பர் சொன்னார், எஸ்போ சொன்னார், இனிமேல் தமிழ் இலக்கியத்தை புலம்பெயர்ந்த தமிழர் தான் கொண்டு செல்வாங்கன்றதுக்கு அதற்கு நல்ல உதாரணமான கதை இளங்கோண்ட கதை என்று இருக்கு. அந்த கணிப்பு எங்களுக்கு இருக்குது. ஆனால் சமூகத்தில் நான் உண்மையில் முத்துலிங்கத்துக்கு நன்றி சொல்லுவேன். நீங்கள் முத்துலிங்கம் உடனே எழுத்தாளர் முத்துலிங்கம் இல்லை, இளங்கோ பெற்ற முத்துலிங்கம் முத்துலிங்கம் எழுத்தாளர் முத்துலிங்கம் இந்த முத்துலிங்கம் அவரே எனக்கு தெரியும். அவரை வந்து அவர் வந்தால் தானாக எங்கள் புத்தக கடை வழியாக அல்லாட்ட உதயன் ஆஃபீஸில் அந்த தடவை சந்திச்சிருக்கிறேன். அவர் வந்து தான் தனியாக அறிமுகப்படுத்தினார் இளங்கோ கொண்டு எழுத புத்தகம். அப்போ அவரோட நல்ல கதை, அவர் நல்ல வாசகர். அவர் யோசிச்சா இளங்கோண்டி அப்பான்னு இருக்கிறார், மிக நல்லவராக இருக்கிறாரே என்று. அப்போ இந்த இளங்கோண்ட இந்த புத்தகத்தை நான் வாசித்தேன்னா அவன் நம்ப மாட்டான், அதுக்காண்டி கதைக்க வேணாம். இரண்டாவது சொல்ல, நீங்கள் என்னை பற்றி பேசி கொடுக்க வரீங்க, புத்தகத்தை பற்றி பேச வரீங்க. நான் வாசிச்சேன்னா அவரோட வாசகம் தான். இந்த புத்தகம் ஒரு இது என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்தியாவில எல்லாம் கேட்பாங்க, இல்லாட்டி எங்களுடைய ஆட்களே சில பேர் கதைப்பாங்க, உங்களுடைய எழுத்தாளர்களுக்கு இந்த உங்களோட ஈழ போராட்டத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லையோன்னு. அப்போ அப்படி போய் எழுத நீங்கள் ஏதாவது ஒரு கதை எழுதுங்க, எங்களோட துன்பம் வந்து முன்னால் நிற்கும். இந்த தமிழன் சரித்திரத்தில் நாங்கள் பட்ட துன்பங்கள் மிக ஆழமான ஒரு துயரம் கொண்ட ஒரு விஷயம். அது இளங்கோவாக இருக்கலாம், தமிழ்நதியாக இருக்கலாம், அல்லாட்டால் வாசுமுருகவேலாக இருக்கலாம், அல்லாட்டால் தீபச்செல்வனாக இருக்கலாம். இந்த புதிய எங்களுக்கு பிறகு வந்த தலைமுறை அவங்க உண்மையில அவர் இப்போ ஜெயாரண்ட கதைகள் அதை நீங்கள் எழுத வழிக்கிறேக்க உங்களில் வந்து அது விழாது. ஏனென்றால் நாங்கள் அதை நாளாந்தம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ரத்தமும் சதையுமாய் அதை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அதை தவிர்த்து எழுதினாத்தான் நீங்கள் ஏதோ பொய் சொல்கிறீங்கன்னு மாதிரி. ஆனால் மற்றவர் சொல்லுவீங்க, உங்களுக்கு இதை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை உண்டு. இந்த புத்தகம் முழுக்க பார்க்க சிரிப்பாக இருக்கும், வாய்ச்சி முடித்து வைக்க ஒரு துயரோடு தான் வைப்பீங்க நீங்கள். ஆனால் அந்த காலத்தில், இந்த இளம காலத்தில் மேத்தா பிடிக்கும். இந்த மேத்தான்ற கவிதை ஒன்று எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு. ஏன் இவர்கள் இப்படி எழுதுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். மரங்களிலே நான் ஏழை, என் பெயர் வாழை. மேத்தான் அந்த காலத்தில் மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயல் காற்றை விழும் வரை எதிர்ப்பேன். நின்றெறிந்து நின்று எரிந்து முடிவினிலே வீழும் வரை நின்றெதிர்ப்பேன். நின்றெதிர்க்க முடியாவிட்டால் நிலத்தில் விழுந்து விட்டால் என் கன்றெதற்கும் கன்றுகளின் கன்றெதற்கும். அதைத்தான் எங்கள் எழுத்தாளர்கள் திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லி இந்த மறதிக்கு எதிரான நினைவின் போராட்டம். அதுதான் புத்தகத்தை நான் திரும்ப சொல்கிறேனே. ஒரு புத்தகம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு இந்த வானொலி, இந்த காணிகள், களியாட்டங்கள் ஒன்றுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. இந்த எழுப்பு தான் நிற்கும். அன்றைக்கு ஒரு சூம் மீட்டிங்கில் அவர் சொல்லி கொண்டிருந்தார் டாக்டர் போல், தாங்கள் கதைச்சு கொண்டிருக்க யாரோ ஃபோன் பண்ணி சொல்லிச்சுனாமா யாழ்ப்பாண நூல் நிலையத்தை எரித்து கொண்டிருக்கணும். அப்போ பக்கத்தில் தாவீது அடிகள் இருந்த ரூம், அவர்கிட்ட போய் சொன்னது அப்படி லைப்ரரி எரித்து போட்டாங்கன்னு. அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டார். உடனே அவர் இறந்துட்டார். நான் அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு போனேன். அவரை தாக்க லைப்ரரியில் எரிச்சாங்க. 1000 புத்தகத்தை தாட்ட மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. நான் இந்த புத்தகத்துக்கு வெளியே போகிறேன். புத்தகத்தின் கதைகள் மிக அது என்னென்னு சொன்னால் ஒரு டோன் வந்து எல்லாம் ஒரு மாதிரி வெவ்வேறு காலகட்டத்தில் இளங்கோ எழுதியிருக்கு. அந்த டோன் வந்து ஒரே மாதிரி சில வேளை தோற்றம் தரலாம். அந்த பேரே எனக்கு நல்லா பிடிச்சிது. நான் உன்னை முத்தமிடுகையில் புத்தர் சிரித்து கொண்டிருக்கிற புத்தர் என்ன கோவிச்சுட்டா போகிறேன், அவரே தெரியும் என்ற விளையாட்டுகள் என்ன தான் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள்.
அது ஏன் புத்தரை இந்த எழுத்தாளர்கள் எல்லாம் ஏன் பிடிக்கிறாங்க? புத்தரையும் இயேசுவையும் எந்த உலகத்தில் எந்த ரைட்டர்ஸும் ரெண்டு பேரையும் எடுப்பாங்க, ஏன் தெரியாது. இளங்கோவுக்கு புத்தரை நல்லா பிடிக்கும். இந்த பாரதி இந்த கவிதை ஒன்று இருக்குது, பொன்மரத்தின் கீழ், அந்த பொன்மரத்தின் கீழ் வெறும் சின்மயமானதோர் தேவன் இருந்தான். புத்த பகவான், எங்கள் புத்த பகவான், அவன் சுத்தமை ஞான சூழலில் மகிழ்ந்தனன். அந்த அந்த பேரே எனக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா அந்த அந்த கதையின் அந்த இது வீச்சுக்கு அந்த அந்த பேர் நல்ல பேர். நான் இப்போ ஏனென்றால் ஒரு சிறுகதை எப்படி இருக்க வேணும் என்று இளங்கோவுக்கு தெரியும். அவனுக்கு முன்னோடிகள் இருக்குது, பெரிய ஒரு முன்னோடிகள். இப்போ நாங்கள் தமிழராய் இருக்கிறபடியால் அது வெளியில் போவே இல்லை. எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னோடி இருக்கிறார், புதுமை பித்தன். அவர் 17-18 கதைகளில் உலக காவியமாக எழுதுகிறார். நான் ஒரு சின்னனாக சொல்லுகிறேன், அந்த நுட்பங்கள் இவர்கிட்டையும் இளங்கோட்டையும் இருக்குது. அந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற கதை. நான் அந்த கதையை சொல்ல வர இல்லை, சில நுட்பங்கள். கந்தசாமி பிள்ளை பஸ்ஸுக்கு நிற்கிறார், அவர்கிட்ட ஒரு அணா தான் இருக்குது. அந்த ஒரு அணாவில் அவருக்கு தண்ணி விடாக்கிது, கோப்பி குடிக்கும். கோப்பி குடித்தா பஸ்ஸில் போயிடாது, பஸ்ஸில் போனால் கோப்பி குடிக்கலாது. அப்படி என்றைக்கு தான் கடவுள் வாரார். கடவுள் வந்து இவர்கிட்ட கேட்குறார், என்ன விலைக்கு எப்படி போகிறதுன்னு. இப்போ இவர் சொல்றார், நடந்தும் போகலாம், பஸ்ஸிலும் போகலாம், அது உங்களோட வசதியை பொறுத்ததுன்றார். காசு. அவர் அப்படி அறிமுகப்படுத்திக்கே சொல்லுறார், இந்த கந்தசாமியை பிள்ளையாருக்கு ஒரு 45 வயது இருக்கலாம். அவர் வாழ்க்கையில் சாப்பிட்ட மாதிரி தெரியலை, அவ்வளோ மெல்லிய உடம்பு, சாப்பிட்ட மாதிரியே தெரியலை. கடவுளை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க சொல்லுவார், இவர் ஒரு 65 வயதும் இருக்கலாம், ஆறடைக்குன்னு ஒரு வயதும் இருக்கலாம், இல்லை செந்தளிப்பாக இருக்கார். இப்போ ரெண்டு பேரும் காய்ச்சி காய்ச்சி இடையில தான் கடவுள் சொல்லுறார், நான் கடவுளடாப்பா. ஓ புதுமைப்பித்தன் சொல்லுவான், இந்த கடவுள் கடவுள்ன்ட்டு இந்த வரைஞ்சிருந்தார வேலையை வச்சிடாத என்ன, நீ வரந்துடுவ, இன்னொரு இதுக்கம் வந்து தலையை கொண்டு விடும். ஆனால் அவருக்கு ஒரு ஆசை, அவரும் புத்தகம், எங்களை போல புத்தகம் செய்கிற ஆள், இந்த சித்த வைத்திய புத்தகம், அதுக்கு ஒரு சந்தா இவர்கிட்ட எடுத்துடணும். ஏன்னா அவர் 100 ரூபா மாற்றி தான் தேத்தனி குடித்தார். அந்த சந்தாவை எடுத்துட்டால் அவர் சொல்லுகிறார் அந்த புத்தகத்தின் சிறப்புகளை. அப்போ கடவுள் கேட்கிறார், இப்போ ஆயுள் சந்தாண்டா இவ்வளோ காசு வருமென்று. அவர் சொல்கிறார், இன்னும் 5 ரூபாவோ இன்னொன்று சொல்கிறார். அதை ஆயுள் உண்டி ஆயுளோ இந்திய ஆயுளோன்னு கேட்கிறார்.
அப்போ அந்த நுட்பம் என்னென்னா, அந்த கதையை சொல்லி உள்ளுக்க போய்க்க அந்த கந்தசாமி பிள்ளை என்ற ஒரு சின்ன பிள்ளை, 4 வயது பிள்ளை, துரு துருன்னு ஓடி வரும். அப்பா வந்துட்டியா, என்ன கொண்டு வந்த நீ? என்ன தான் கொண்டு வந்தேன் நான்? அவர் தேத்தனி குடிக்க வசதி இல்லான்ட்டு நீ நடுக்கிற முன்னத்தானே கொண்டு வர. அப்போ தான் கந்தசாமி யோசிக்கும், வந்திருக்கிறது சிவன் பிள்ளை, அவர் புள்ளக்கறி சாப்பிட்டவர், பிள்ளையை சொல்லுவார் உள்ளுக்க ஓடு உள்ளுக்க ஓடு. இல்லை, இப்படித்தான் எங்கட இப்படி நீங்கள் எஸ் போன்ற கதைகளை நான் நேரம் நல்லா களைச்சி போனீங்க. எஸ் போன்ற கதைகள் இப்படியான ஒரு பின்னணியில் வார அந்த வாழையடி வாழைய வார ஒருத்தன் தான் இளங்கோ. இதில் ஒரு கதை இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த கதையின் பேர் எனக்கு அந்த எல்லாம் வாய்ச்சி நான் வாய்ச்செடுத்துட்டு குருவுக்காக தான் கதைக்கிறேன். அது கௌரி. இந்த கௌரி என்ற கதையில் எனக்கு என்னமோ இளங்கோ கோபிக்க வேண்டாம், அதில் வார ஆம்பளையெல்லாம் நீங்கள் ரெண்டு தான் நான் எனக்கு வருது. நான் அதை மறுத்து மறுத்து தான் நான் வாசிக்கிறேன். அது அவர் டீனேஜ் ஆகி அவர் காதலிக்க வலிக்கிறேன். காதலிக்க வலிக்கிறதுக்கு அந்த பிள்ளை என்ற தேப்பன் கண்டுடுவார். அந்த பிள்ளை வந்து சொல்லும், உங்களை அப்பா வரட்டா மரக்காலைன்னா அவர் மரக்காலை வச்சிருப்பார். அவர் சொல்லுவார், மரக்காலைக்கு போய் எனக்கு ஒரு சவக்காலைக்கு போன மாதிரி, சவக்காலைக்கு போன மாதிரி கிடக்கு. அப்போ அவர் அங்கே போக அவர் மரத்தை அரிஞ்சு கொண்டு இருக்கிறார் மிஷினால். அப்போ இவர் எந்த தம்பி அரியிற மாதிரி கிடக்கு. அவர் கூப்பிட்டு, தம்பி என்ன காதலிக்கிறீங்களாமா? எல்லாம் சரி வராது. இந்த வயது சின்ன வயது என்ன, இந்த இவர் நடுங்கி கொண்டு நிற்கிறார். இது சரி வந்தாலும் தம்பி யாழ்ப்பாணத்தில் முக்கிய பிரச்சனை இருக்கு என்னென்னா உங்களோட சாதி சம்மதிக்காது எந்த பிள்ளையை நீ செய்கிறது. இவர் சொல்லு, இப்போ 10 வருஷத்துக்கு பிறகு தானே கல்யாணம், இப்போ படிக்கிறதுலே தானே. அது இயக்கம் விட்டு கொடுக்காத, இயக்கம் ஹெல்ப் பண்ண வேண்டும். அப்போ சொல்லுவார், 10 வருஷம் இயக்கம் இருக்க வேணுமே தம்பி. எனக்கு சிரிப்பு வந்தார். இது உண்மையிலே அந்த இளங்கோவனில் ஒவ்வொரு நாளும் இளங்கோவனுடைய படிப்பேன். ஒரு நாளைக்கு நல்ல சீரியஸாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு ஒரு கண் தான் ஆங்கிலத்தில் வாசிக்கிறதுக்கு, இளங்கோவுக்கு 2 கண்ணும் பார்வை, ரெண்டையும் வாசிப்பார். எங்களுக்கு தெரியாத கன விஷயங்களை எங்களுக்கு சொல்லித் தருவார். இவரோட சின்ன ஆள் எங்களுக்கு தெரியும். அதால் இளங்கோ விரும்பி படிக்கும். கன விஷயங்களை, இலக்கியத்தில் நடக்கிற கன விஷயங்களை வந்து சொல்லித் தருவார். அப்போ அதால் வந்து வந்து இளங்கோவுக்கு அந்த அந்த ஒரு ஒரு வாய்ப்பும் அந்த அறிவும் அந்த திறமையும். இப்போ சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு, கவிதை, நாவல் பல இலக்கிய வகைகள் தனித்தன்மையுடன் செயல்படுகின்ற எளிய நடை, சித்தரிப்பின் அழகு, உள்ளோடும் துயர நிலை, மிதக்கும் நகைச்சுவை. உண்மை இளங்கோ வாய்ச்சா சிரிக்கலாம், மனுஷன் சிரிக்கவும் வேணும். உலகத்தில் மனுஷனுக்கு வந்து குறிம்பாக இருக்கிற ஒரு விஷயம் சிரிக்கிறது. மிருகங்களை நாங்கள் சிரித்து பார்த்துருக்குறோம். நான் சிரித்தா என்ன இருக்கும், எல்லாம் எடுத்து அடிக்கும். ஆனால் நாங்கள் தனியாகவும் சிரிக்கல, தனியாக சிரித்தா உடனே எமர்ஜென்சி அடிச்சுடுவாங்க. அந்த சிரிக்கிறதால தான் நாங்கள் ஒரு மனுஷராக எவ்வளோ இந்த புத்தகத்தில் வாசிக்க சிரிப்பு தான் இருக்கு, நகைச்சுவையாக. இந்த கௌரி என்ற கதை மிக நல்லது. இந்த முள்ளிவாய்க்கால் என்ற அந்த கதை இருக்கு இல்லையா, அது ஒரு காதல் கதை. அது இன்னும் மினக்கெட்டால் ஒரு பெஸ்ட் காதல் கதையாக வந்திருக்கு. நல்ல அருமையான ஒரு காதல் கதை. அதில் இந்த முள்ளிவாய்க்கால், ஆனால் அந்த பேரை பார்த்த பிறகு, அந்த கதையின் அந்த முடிவை பார்த்த பிறகு எனக்கு சேரன்ற கவிதை ஒன்று டக்குன்னு ஞாபகம் வரும். கணப்பொழுதில் நெஞ்செரியும், நெஞ்சில் எழுகின்ற நினைவெரியும், நினைவில் உயிர் பெரியும் கதை விரியும், இந்த நிலத்தில் தானே தூங்குகிறார்கள். இந்த வாய்ச்ச உடனே எனக்கு அந்த துயரம்தான் இவங்களை எல்லாம் எழுத்தாளனாக்குது. ஆனால் அதை காட்டிக்கொள்ள மாட்டோம். இன்றைக்கு 17 பேர் எடுத்தோம், செம்மணியில் 27 பேர் எடுத்தோம் என்று நினைக்கிறோம். எங்களோட குலம் லட்சக்கணக்கில் முள்ளிவாய்க்கால தாக்கப்பட்டிருக்கு, அல்லது எரிக்கப்பட்டிருக்கு, அல்லது கடலில் கொட்டப்பட்டிருக்கு. அந்த பேரை பார்த்த உடனேயே ஒரு பெரிய சோகம் நெஞ்சு. அந்த இளங்கோ எல்லாம் உண்மையிலே ஒரு உண்மையிலே ஒரு மலையாளத்தில் பிறந்திருந்தால், ஒரு சிங்களாளாக பிறந்திருந்தால் அவருக்கு இருக்கிற மதிப்பு வேறு. இங்கே அவனே ஒழிச்சு தெரிகிற மாதிரி தான் தெரியும். எங்களுக்கு இன்றைக்கு விட கூட்டம் வந்ததே பெரிய காரியம். கூட்டம் இருக்கும் வந்தாலும் ஒரு 10 நிமிஷம் கொடுப்போம் நேரத்தில் அது பறந்துடும். அவர் பேசுன்னு கேட்டால் ஐயோ அளவழிக்கிட்டுருவோம். ஆனால் நான் பேச மாட்டேன், எந்த வேலை எழுத்துத்தான். அதை அவர் சரியாக செய்து தொடர்ந்து ஈழத்தமிழர்கள் எழுத்தாளர்களுக்குள்ள தொடர்ந்து எழுதுகிற, தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிற, நல்ல விஷயங்கள் இருக்கிற, தீவிர விஷயங்கள் எழுதி கொண்டிருக்கிற ஒரு நல்ல கலைஞர். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப ஏன் அவங்களுக்கு இந்த புத்தகங்கள் அது இல்லை என்று சொன்னால், இந்த புத்தகங்களாக நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
நான் அந்த புத்தகங்களை கதைக்கல, தமிழ் நதி இருக்கிறா, அவ நான் புத்தக பிசாசுன்னு சொல்லுவேன். எங்கே போனாலும் புத்தகங்களை பாவி கொண்டு அது என்னவோ தெரியல. அந்த புத்தகங்களான் நின்று பிடிக்கும், புத்தகங்களான் எங்களோட வரலாற்றை சொல்ல போகுது, புத்தகங்களில் தான் எங்களோட மேன்மையும் இழிவும் எல்லாம் தெரியும். நன்றி, வணக்கம்.
திரு செல்வம் அருளானந்தம் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வின் இறுதிக்கட்ட நிலையை அடைந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்விலே பங்கு பற்றி கருத்துரைத்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து இளங்கோவின் பெறாமகள் அண்ணனை மாத்தல் ஓவியங்கள் சிலவற்றை பரிசு செய்ய இருக்கிறார். அதை சரி, ஆகவே இங்கே உரை ஆற்றிய ப. ஆ. ஜெயகரன், மைதிலி தயாநிதி, Arasi Vikneswaran, Selvam Arulanantham ஆகிய அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். அதை பெற்றுக்கொண்டு இளங்கோவின் நன்றி உரையோடு நாங்கள் நிகழ்வை நிறைவு கொள்கிறோம். நன்றி. Thank you, Nila, for this.